நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்துக்கு வந்து உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவுது. புக்கிங் ஸ்டார்ட் பண்ண எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் உடனடியாக எல்லா டிக்கெட்ஸுமே விற்று தீந்துருது. இப்போது மலேசியாவில் வந்து புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ஃபுல்லாக அஞ்சு நிமிஷத்தில் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அஃபிஷியலாக மலேசியா டிஸ்ட்ரிபியூட்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து மலேசியாவில் ஒரே ஒரு லொக்கேஷனில் மட்டும்தான் புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே எல்லாமே ஃபுல். அடுத்தடுத்த லொக்கேஷன்களில் இனிதான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் தலைவரோட ரசிகர்கள் அப்படின்னாலே எந்த நாடாக இருந்தாலும் தலைவர் படத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆவலாக தான் வெயிட் பண்ணுறாங்க. அது தமிழ்நாடு, இந்தியா தாண்டி உலகம் முழுவதும் எல்லா இடங்கள்லையுமே பாருங்கள், உடனடியாக புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே ஃபுல் ஆகுது. அஞ்சு நிமிஷத்தில் அவங்க வந்து எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு காத்துட்டு இருந்திருப்பாங்க போல். அந்தளவுக்கு வந்து தலைவரை திரையில் பார்க்குறதுக்கு ரசிகர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்வம் காட்டுறாங்க. இது இன்றைக்கி நேற்று நடக்கிற விஷயம் கிடையாது. ஐம்பது ஆண்டு காலமாக தலைவரை வந்து திரையில் பார்க்குறதுக்கு, திரையில் கொண்டாடுறதுக்கு தலைவரோட ரசிகர்கள் வந்து ரொம்ப ஆவலாக தான் இருப்பாங்க. இப்போ கூலி படத்துக்கும் அதே ஆவலாக தான் இருக்காங்க. கூலி படத்துக்கு எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட மட்டும் இல்லை, எல்லா சினிமா ரசிகர்கள்ட்டையுமே இருக்குது. அதனால் கூலி படம் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக அமையும். அமைய வாழ்த்துக்களையும் சொல்லிடலாம்.